நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கஸ்பாப்பேட்டை பக்கத்துல கள்ளக்கவுண்டன் பாளையம்ங்கிற ஏரியால இருந்து ரெண்டு காங்கை இனத்தை சேர்ந்த பூச்சி காளைகள் கொண்டாந்துருக்காங்க.
ஏம்மா என்னாச்சு? ஆ ஆமாம், இருமா, இந்த பக்கம் வாம்மா, நான் பிடிச்சி தரேன். ஆ அந்த கையில் விட்டா, அந்த கையில் கட்டுண்ணா.
ரெண்டுமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
இருண்ணா, இதை விட்ண்ணா மேடம்.
ஆஹ் நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு தான் கொண்டாந்துருக்காங்க.
அட மாமா இந்த பக்கம்.
இது ஒண்ணு பிளஸ் அதை விட பெரிய சைஸ்ல இது ஒண்ணு நல்லா கருக்கா ஏறி பாக்குறதுக்கு லட்சணமா அம்சமா அழகா இருக்குங்க. இது ரெண்டுமே பூச்சிக்காளை.
ம் ம்
இதை பத்தி தான் டீட்டெயில் கேட்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேர் என்னன்னு அப்படியே சொல்லிடுங்க.
அண்ணா, ஈரோடு பக்கத்தால கஸ்பாபேட்டைக்கு பக்கத்தால கள்ளவுண்டம்பாளையம்ங்கண்ணா.
கள்ளவுண்டன் பாளையம்.
ஆமாங்க
ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு ரெண்டு காளைகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே பூச்சி பூச்சிக்கு யூஸ் பண்ணது பூச்சி காளை.
ஆ ஆ ஆமாங்கண்ணா, பூச்சிக்காலை பூச்சிக்காலை ஆறு பல்லு.
ஆறு பல் போட்டதுங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, நான் இதுக்கு என்ன பேர் நான் வச்சிருக்கீங்க?
ஆனால் இதுக்கு பேர் காளையன்.
காளையன்.
ஆமாங்க
ஆஹ் இவர் வந்து ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க எத்தனை ப்ரீட் பண்ணியிருப்பீங்க?
ஆமாங்க.
இதை எத்தனை காய் மாடோட இனம் சேர்த்திருப்பீங்க?
இது இருக்குமுங்க ஒரு ஐநூறு மாடு இருக்குங்க.
ஐநூறு மாடு.
ஐநூறு மாடு.
அடேங்க அப்பா.
ஆமாங்க
ஆஹ் இப்போ வந்து ஐநூறு மாடுக்கு இனம் சேர்த்திருக்கேன் நீங்க.
ஆமாங்க. இது ரெண்டு வயசுலேருந்து இப்போ இதுக்கு அஞ்சு வயசு ஆக போகுதுங்க.
அஞ்சு வயசு ஆக போகுது.
ம்
இப்போ இனம் சேர்த்தும் போது வந்து உடல் இளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புக்கு வந்து பருத்தி கொட்டை வச்சு இழைக்காது.
பருத்தி கொட்டை வச்சா இளைக்காது.
பருத்தி கொட்டை, தெவர குரணை, தவிடு இதெல்லாம் பா நாம் வைக்கிற இதில் தான் இருக்குது.
ஆ
பக்குவமாக வச்சுருந்தா ஒன்றாகாது.
வைக்கிற தீவனத்தை பொறுத்தா இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் ஒரு நாளைக்கு வந்து பூச்சி காளைக்கு என்னென்ன மாதிரி தீவனம் கொடுப்பீங்க?
காலையில் ரெண்டு கிலோ பருத்தி கொட்டை, தெவர குரணை ரெண்டு ரெண்டு கிலோ, தவிடு அஞ்சு கிலோ, புண்ணாக்கு தண்ணி.
ஆ புண்ணாக்கு தண்ணி. அது சாயந்தரம்னா
ஆமாம், ரெண்டு நேரம் தவிடு வைக்கிறோம். சாயந்தரம் ரெண்டு நேரம் வைக்கிறோம்.
ரெண்டு நேரம் வைக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ பேசிக்காக புண்ணாக்கு அதிகமாக வச்சா கொழுப்பு ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
புண்ணாக்கு கம்மியாக வச்சுக்கணும்.
கம்மியாக வச்சுக்கணும்.
ம்
சரி சரிங்க. அது போக இந்த ப்ரீட் பண்ணுற டைம்ல எல்லாம் வந்து போசாக்கான ஆகாரம் எதுவுமே கொடுக்கறது இல்லை.
எதுங்கண்ணா?
அதாவது எனர்ஜியாக எதுவுமே ஃபுட்டு கொடுக்க மாட்டீங்களா?
ஆஹா, பச்சை தீவனம், அந்த தவ தவிடு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு இதுதான்.
ஆ இது மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க. ப்ரீடிங்க்கு வந்து ஒரு க மாட்டுக்கு எத்தனை வாங்குறீங்க?
அப்புறம் ஆயிரம் ரூபா வாங்குறோம்.
ஆயிரம் ரூபா வாங்குறீங்க.
ஆயிரம் ரூபா.
எப்படி அவங்களே மாடு கொண்டாந்துருவாங்களா? இங்க
ஆமாம், எங்கள் வீட்டுக்கே வந்துடுவாங்க.
வீட்டுக்கே வந்துருவாங்க.
ஆமாங்க.
சரிங்க. இல்லை நீங்கள் கொண்டு போய் பண்ணுற மாதிரி இருந்தா
நாங்கள் வந்து அதுக்கு போகிறோங்க. நான் சில பேர் நாங்கள் போகிறது இல்லைங்க.
நீங்கள் போகிறது இல்லை.
ஆஹா.
சரி சரிங்க. இவர் வந்து சேல்ஸுக்கு இது இருக்குங்களா?
சேல்ஸுக்கு வந்துட்டு எருதாட்டம் இந்த மாதிரி யூஸுக்கு போனால் மட்டும்தான் கொடுப்போம். கறிக்கு வெட்டு கொடுக்கறது இல்லைங்க.
இல்ல இல்ல நான் கேட்கறது வந்து விற்பனைக்கு கொண்டாந்துருக்கீங்களான்னு கேட்கறேன்.
விற்பனைக்கு விலை வந்தால் கொடுப்போமுங்க.
நல்ல விலை வந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்க, வளர்ப்புக்கு மட்டும்தான்.
அதாவது வளர்ப்புக்கு மட்டும்தான், மற்றபடி வேற எதுக்கும் கொடுக்கறது இல்ல.
வளர்ப்புக்கு, எருதாட்டத்துக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறோம்.
ஜல்லிக்கட்டுக்கு. ஆஹ் சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன விலைண்ணா வருது?
இது வந்து ரெண்டு லட்சம் வருதுங்க.
ரெண்டு லட்சம்.
ஆமாங்க, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவாகுது.
அடேங்க அப்பா. ஆ ஒரு நாளைக்கு.
ஐநூறுரூவா.
ஆ இப்போ ப்ரீடிங் பண்ற காசு பத்தாது
அது சும்மா பேருக்கு தானுங்க, ஒரு கெத்துக்கு தான் வச்சுருக்கிறோம்.
எத்துக்குதான்.
ஆமாங்க,
ஆ இது போக வந்து நான் இதோட வாரிசுகள் வந்து உங்க கைவசம் இருக்குங்களா?
கைவசம் வந்துங்க வந்து இருந்ததுன்னா அப்பப்போ வாங்கிட்டு போயிடுறாங்க.
வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆமாங்க, வளர்ப்பு கேட்டால் கொடுத்துட்றோம்.
இப்போ இந்த ரெண்டு காளை போக எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
எருமை வச்சுருக்கிறோமுங்க, அப்புறம் சிந்து மாடு வச்சுருக்கிறோமுங்க.
சிந்து மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
ம் ஆ வந்துடலாம்.
சரி ஓகேண்ணா, அப்படியே அதுவும் பார்த்துடலாங்களா? ஏய் அண்ணா, இவருக்கு பேர் என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஆனால் இவருக்கு பேர் வெடிகுண்டுங்க.
வெடிகுண்டு.
ஆ
ஆ இவர் வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்காரு?
இது வந்து ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு.
ஆமாங்க.
ஆ சுழியெல்லாம் எந்த கோளாறு கிடையாது.
ஏஹா அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
ஆ இவர் வந்து சேல்ஸுங்களா?
இது விலை வந்தால் கொடுக்குறதானுங்க.
விலை வந்தா கொடுக்கறது தான்.
ஆமாங்க, நாங்கள் காலைக்கு போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ சரிங்க,
ஏதோ நான் வளர்ப்பு கேட்டால் கொடுக்கலாமுங்க.
வளர்ப்புக்கு மட்டும்தான்.
ஆமாங்க, இந்த பண்ணையில் கொண்டு போய் காலை சேர்த்துறது, மலை மாட்டுக்கு சேர்த்துறது, இது மாதிரி தாங்க.
ஆ இது வந்து என்ன ரேட்னா சொல்றீங்க?
ஆனால் இது ஒன்றரை லட்சம் சொல்கிறோமுங்க.
ஒன்றரை லட்சம் சொல்றீங்க.
ஆமாங்க.
பேசுன அனுசரிச்சு தருவீங்களா?
ஏன் அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
ஏன்னா இப்போ வளர்ப்பு கேட்குறவங்க வந்து கொஞ்சம் பணம் அமௌண்ட் கம்மியாக தான் கேட்பாங்க, அதனால தான் கேட்குறேங்க.
ஆமாங்க, அதனால பணம் முக்கியம் இல்லைல்ல, அதனால கொடுத்துக்கலாமுங்க.
ஆ நம்ம மாடு நம்ம முன்னாடி இருந்தா சரி அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மா ரெண்டு காலையில தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்றதுக்கு உங்க அலைபேசின்னு இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
ஆ மூணு ஒம்பதுங்க, நானூற்றி அறுபத்தாறு ஒம்பதாயிரமுங்க, மூணு சைபர்.
ஆ ஒம்பது மூணு சைபர்.
ஆமாங்க,
மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க. மூணு ஒம்பது
மூணு ஒம்பது நானூற்றி அறுபத்தாறு ஒம்பதாயிரம்.
ஆ ஒன்பதாயிரம். அதாவது ஒம்பது மூணு சைபர்.
ஆமாங்க.
இந்த நம்பர் தொடர்பு கொண்டா வேணா அங்கேயே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
இது போக வேற காளைகள் வச்சிருக்கீங்களா?
ஆனால் காலை பக்கமாக எருதாட்டத்துக்கு ரெண்டு கொடுத்துட்டோமுங்க. தை மாதம் எருதாட்டத்துக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரிங்க.
சேலத்துக்கு, சேலத்தில் இருக்குங்க.
ஆ சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, சரிங்க.
அப்படி இந்த கண்ணபுரம் தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இங்கே கண்ணபுரம் தேர் வந்துங்க தமிழ்நாடு பூரா வந்து இங்கே வியாபாரி வராங்க, வந்து யூஸுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஏர் மாடு இதுக்கு எல்லாம் கண்ணு கிண்ணு எல்லாம் வளர்த்துக்கு வாங்குறாங்க.
ஆ
இது வளர்ப்பு சந்தைங்க, வளர்ப்பு சந்தை.
சரிங்க. வளர்ப்பு சந்தை, அதாவது காங்கேயனை நாட்டு மாடை மீட்டு எடுக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான தருணம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடலாம்.
ஆமாங்க, காங்கேய மாட்டுக்கு வந்துங்க இது ரொம்ப முக்கியமான சந்தைங்க.
முக்கியமான சந்தை. வருஷத்துல ஒரு நாள் விவசாயிகள்
ஆமாம், இது வந்து கண்ணபுரம் தேருங்கிறத விட நாட்டு மாடு தேருன்னே சொல்லலாமுங்க.
விவசாயிகள் எல்லாருமே ஒட்டுக்கா வீட்டுல இருக்கிற மாடுகள் கொண்டாந்து நல்ல க லாபம் பார்க்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி.
வருஷம் கண் நல்ல விலைக்கு விற்கிதுங்க.
ஆ
நிறைய வர்றாங்க, கேரளாவிலேருந்துலாம் வராங்க, கேரளாவிலேருந்து வராங்க, கன்று வாங்குறதுக்கு வராங்க.
கேரளால இருந்து வராங்க. சரி சரி. எல்லாம் பூரா ரேக்லா வாங்குறது அதிகமாக வருவாங்க.
ஆமாங்க, ரே ரே ரேஸ் ரேஸ் கன்று நிறைய போகுதுங்க.
ரேக்லா கண்ணுக்குட்டி. சரி சரிங்க.
கறவை மாடு நிறைய போகுதுங்க. அப்புறம் கன்று நிறைய போகுதுங்க.
கண்ணு நிறைய போகுது.
ஆமாங்க, ஏறு வண்டி மாடு நிறைய போகுதுங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம், சரிங்க, வணக்கம் வணக்கம். ம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.